நாங்கள் படித்த காலத்தில் இந்த ட்ரெயினில் ஏறுற வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இந்த முறை எனக்கு கிடைச்சிருக்கு. வணக்கமுங்க. விண்வெளியில் பிறந்தோம், விண் இணைத்து கலக்க உங்களுடன் இருப்பது Vanijan. World vlog master YouTube சேனலுக்கு வர வைக்கிறோம். இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொடிகாம ட்ரெயின் எடுத்து கோண்டாவில், அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோண்டாவில் என்ற ஊருக்கு நாங்கள் போகிறோம். இந்த வீடியோவில் வந்து அழகான ஒரு புகையிரத பயணத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். எவ்வளவோ மாற்றங்கள் நடக்குதுங்க, அதாவது ஊரில் சரி, உலகத்தில் சரி, நாட்டில் சரி. ஆனால் இப்படி ஒரு காட்சியை வந்து நான் உங்களுக்காக காட்டணுன்றதுக்காக அருமையாக எடுத்திருக்கிறேன். வாங்க பார்ப்போம். இந்த கொடிகாம டிக்கெட்டுன்னு சொல்லிங்க, அந்த ட்ரெயின் அட்மிஷன் வந்து ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விலை கொடுக்குறாங்க. சில நேரத்தில் அது சிவத்து டிக்கெட் கொடுப்பாங்க. சில நேரம் வந்து நீங்கள் காசை அந்த ட்ரெயின்லேயே பே பண்ணுற மாதிரி வந்து ஆக்சஸ் பண்ணலாம். இப்படி கன விஷயங்கள் வந்து இந்த ட்ரெயின் எடுக்கிறதுலையே இருக்குது. இப்போ அழகான ஒரு பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்கள் பாருங்க, அந்த கிண அந்த வயல்வெளியிலிருந்து, வயல் ஓரத்தில் இருக்கிற கிணறுகளிலிருந்து, தென்னை மரங்களிலிருந்து சத்தம், அதாவது வந்து ட்ரெயின் சத்தம், மற்றது டிராஃபிக்குகள், வீடுகள் திருத்துறது, இப்படி நம்ப முடியாத அளவுக்கு வந்து கண் இமைக்கிற நொடியில் வந்து இவ்வளவு நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது இந்த புகையிரத பயணத்தில். இதில் இன்னும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் எப்படின்னா, இந்த ட்ரெயின் உள்ளுக்க வந்து இனியிலேருந்து அமைதியாகவும், மற்ற இடங்களில் அடிபட்டு, இப்போ இந்தியா வேறு வேறு நாடுகள் எடுத்தீங்கன்னா அடிபட்டு கொண்டே இருப்பாங்க, பாகிஸ்தான், பங்களாதேஷ் அப்படியான ஏஷியன் கண்ட்ரீஸ். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே அமைதியாக இருக்கிறாங்க. ரோடுகளில் வந்து இனியிலேருந்து டிராஃபிக் தான், அதாவது வந்து மோட்டர் பைக், சைக்கிள் என்று சொல்லி அளவுக்கு அதிகமாக வந்து பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த அது என்னென்று சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை, இந்த சிங்கள ஆக்களுடைய வந்து அந்த பென்சிலான்னு சொல்லி அந்த இது எவ்வளோ வியூ, அந்த வியூவை நீங்கள் பார்க்கும் பொழுதே வந்து இந்த இடத்துல இருந்து அப்படியே நித்திர கொண்டுட்டு போகணும் போல கிடக்கும். ஏன்னா பல வருஷங்களுக்கு பிறகு கனடாவிலிருந்து இப்படி நான் போய் இப்படி ஒரு வீடியோ உங்களுக்கு தரணும் என்று உண்மையிலேயே மிகப்பெரிய ஆவல் இருந்தது. பாருங்கள், ட்ரெயின் சைட் வியூவை பாருங்கள் இப்படி இருக்குண்டு. இங்கே பாருங்கள், எல்லாருமே ஹாய் சொல்லுவாங்க. கன படியல் மற்றது ஊர் ஆட்கள் வந்து வீடுகளுக்கு வெளியில் நின்று கொண்டு இந்த ட்ரெயின் வாரத்தை அப்படியே என்ஜாய் பண்ணுவாங்க. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச என்னென்றால், நான் வந்து இந்த ட்ரெயின் வியூ வரணுன்றதுக்காக இனியிலேருந்து பின்னேரம் தான் எடுத்தேன். அதாவது சாயங்காலம், அதாவது ஒரு ஐந்து மணி ஐந்தரை போல் எடுக்கும் பொழுது தான் இப்படி ஒரு அழகான வியூ எனக்கு வந்தது. இந்த நேரங்களில் தான் கூடுதலாக வந்து விவசாயிகள் வந்து அல்லது வயல்வெளியில் இருக்கிறார்கள் வந்து வீடுகள் திரும்புவினம் அல்லது வேலையாட்கள் எல்லாருமே வீடு திரும்புகிற காட்சிகள் காணக்கூடிய மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக இது இதுக்கெல்லாம் ஒரு பிரிட்ஜ் ஒன்று தாண்டி போகிறோம் பாருங்க எப்படி இருக்குண்டு. அதாவது ஒரு கடல், ரெண்டு பக்கமும் கடல், அதுக்குள்ளால தாண்டி போகும்பொழுது இது ஒரு பயணமாக இருந்தது. இங்கே காசெல்லாம் கொடுத்து, அதாவது கம்மியான காசு, எனக்கு தெரிஞ்சு அறுபது ரூபா ருப்பீஸ் வந்து கொடுத்து போகிறோம். ஆனால் இவ்வளவு நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதுக்கெல்லாமே வந்து இந்த முறை பயணத்தை வந்து பார்த்து கொண்ட உங்களால் தான் இவ்வளோ சாத்தியமாக இருந்தது. இது இது வந்து புங்கங்குளம்னு சொல்லி train station, அதாவது ஸ்டாப் வந்து எனக்கு உண்மையிலே இந்த பெயர்கள் எல்லாம் புதுமையாக தான் கிடந்தது. எனக்கு தெரிந்தது கோண்டாவில், யாழ்ப்பாணம், கொக்குவில், கொடிகாமம், அப்படி அப்படி சில சில ஊர்கள் இருக்குது தான். அந்த பெயர்கள் தெரிஞ்சது. ஆனால் புங்கங்குளம் எல்லாம் எனக்கு கேள்விப்பட்டதில் பாருங்க எவ்வளோ ஆட்கள் நடந்து நடந்து போகிறாங்க. இதில் இருக்கிற புதுமையான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த சிங்கள சகோதர ஆட்கள் இருக்கணும் தானே, அவங்க வந்து இந்த ட்ரெயினை நல்லா பாவிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆக வேண்டிய இந்த ட்ரெயின் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. ஏனென்றால் தமிழாக்களையும் விட இந்த யூனிவர்சிட்டி மற்றது ஒர்க் ஃபோர்ஸஸ், ஒர்க் வேலைக்காக அப்படியான ஆட்கள் வந்து வேறு வேறு மாநிலத்திலிருந்தெல்லாம் இங்கே வர்றாங்க யாழ்ப்பாணத்துக்கு. கனவேரை பார்த்து கொண்டு நான் அது மாதிரி அது நல்ல விஷயமாகவும் இருந்து. பஸ் பாருங்கள், இலங்கை பஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் இலங்கை போகிறீங்களா போகலையா தெரியாது. ஆனால் இப்படியான காணொளி வந்து பார்க்கும் பொழுது அவ்வளவு அருமையாக இருக்கும். என்றால் சில நேரங்களில் தான் இப்படி ஒரு காலநிலையிலையும் இப்படி ஒரு டைமிலையும் வந்து வீடியோ எடுக்கவும் முடியும், மற்றது ப பார்க்கவும் முடியும். எனக்கு வந்து இலங்கை வந்து பஸ்ஸில் எல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன் சிறு வயதில். ஆனால் ட்ரெயின் வந்து ஸ்டா இப்படி நான் ட்ராவல் பண்ணின மாதிரி தெரியலை. இப்போ ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதுதான் வந்து யாழ்ப்பாணம் train station. கூடுதலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெரிய பெரிய லக்கேஜோட எல்லாம் வெளியில் ஏதோ கொழும்புகள் இறங்குற மாதிரி இறங்குறாங்க. நான் சொன்ன மாதிரி வந்து எனக்கெல்லாம் புதுமையாக இருந்தது. ஹாய் பாய் சொல்லி ஹக் பண்ணி அப்படியே வழி அனுப்புறது, இது எல்லாமே வந்து இந்த இடத்துக்கு புதுமையாக இருந்தது. நான் வந்து இந்த இடத்த விட்டே கொடுக்கல. பாருங்கள் யாழ்ப்பாணம், இதான் வந்து யாழ்ப்பாணம் ஸ்டேஷன். கன இந்த இளம் பிள்ளைகள் இருக்கிறது தானே, அதாவது பெண் பிள்ளைகள் எல்லாருமே வந்து ஃபோனில் தான் எந்த நேரமும் ஃபோன் ஃபோன் ஃபோனாகவே நிற்பினோம். என் லைஃப் எல்லாம் மாறிட்டுங்க. நாங்கள் நீங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் நீங்கள் இலங்கைக்கு செல்லாமல் இருந்தீங்கன்னா உண்மையிலே வந்து நீங்கள் ஒரு சில மாற்றத்தோடு தான் இந்த இடங்களை போகணும். ஏண்டா எல்லாமே மாறிட்டு சில நேரம் நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த இடம் இல்லாட்டி உங்களுக்கு வந்து அந்த இடத்துக்கு போக மனம் கசப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாருமே இதில் ரொப்பாயிட்டு, அதாவது வெளியில் வந்துட்டு அப்படியே வெளியிலேயே வீடுகள் இருக்கும், வீடுகளுக்கு போவாங்க. சில நேரம் என்ன நடக்குதுன்னா இந்த ட்ரெயின் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறது தான், அதாவது இந்த அட்மிஷன் டிக்கெட் ஆஃபீஸர்ஸ், அவங்க இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இந்த ஆளுக்கு பக்கத்தில் இருக்க வீட்டுக்கு அப்படியே போய் போயிடுவாங்க. அதில் ஆட்டோ எல்லாம் இருக்குது, யாழ்ப்பாணம் ஆட்டோஸ், அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். சில ஆஃபீஸர்ஸ் வந்து டிக்கெட்டை செக் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி அதாவது நான் பார்த்த வரைக்கும் செக் பண்ணுற மாதிரி தெரியலை.
அந்த கீஸ் ட்ரெயின் ஓடுறவருக்கு வந்து கீஸ் மட்டும் மாற்றுறது. இங்கே பாருங்கள், கிராமத்து இடங்கள், யாழ்ப்பாணத்துல இருந்து இப்போ கோண்டாலுக்கு போகிற அந்த கிராமத்தின் லுக்கை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. கோயில், அழகான கோயில். இங்கே பாருங்கள், உங்களை ஞாபகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இப்படியான ஏரியா பாருங்கள், இவ்வளோ மோட்டார் சைக்கிள்லேருந்து எல்லாமே. திடீரென்று அதுக்குள்ள வரும்போது இலையில் ஃபோன் தட்டுப்பட்டு போல பார்த்தது, இனி என்ன பிடிச்சிட்டேன். பாருங்கள், இந்தியாவில் பக்கம் கேமராவை காட்டுறேன். பள்ளிக்கூடங்கள்லேருந்து அழகாக இருந்ததுங்க. இந்த இடத்துக்கால போகும் பொழுது இப்படியெல்லாம் இலங்கை இருக்கான்னு சொல்லி இருந்தது. உண்மையிலேயே மனசுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. இப்படியா நேராக போய் கொண்டு நிற்கும் பொழுது இந்த இளம் பிள்ளைகள் வந்து ஹாய் சொல்லி கொண்டிருப்பினம், மற்றது கிரிக்கெட் விளையாடுறது, ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் ஸ்டார்ட் பண்ணி இல்லை, அதாவது கொடிகாமத்துலேருந்து இங்கே வந்து வர்றது ஒரு முப்பது நிமிஷத்தில் அழகாக வந்துடலாம் ட்ரெயினில். அவ்வளவுக்கு ஸ்பீட்டும் மற்றது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. எங்கேயாவது தடைப்பட்டு நிற்கிறது அந்த விஷயங்கள் ஒன்றுமே நான் காணக்கூட இல்லை. பாருங்கள், எல்லா இடத்துலையும் வந்து அழகாக வந்து மோட்டர் பைக்குகள், ஆட்டோக்காரங்களாம் வெயிட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த வாட்டர் டேங்க் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பொடியன் ஓடி வந்து ஜம்ப் பண்ணுறான். இப்போ வந்து நாங்கள் கொக்கிவில் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். அது உங்களுக்கு தெரியுமா தெரியாது, கோண்டாவிலுக்கு முதல் கொக்கிவில் ஸ்டேஷன். எனக்கும் தெரியாதுங்க உண்மையிலேயே. என்ன ஃபஸ்ட் டைம் வந்து எடுக்கிற ட்ரெயின், அதனால் வந்து எனக்கும் இது புதுசு தான். ஆனால் கொக்கியில் வந்து அவ்வளோ பேர் ரங்கையில் எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாணமும் கொடிகாமத்துலேயும் கூட பேர் ரங்கின மாதிரி எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா கொடிகாமத்துலேருந்து நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணினேன். ஸோ இதில் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ட்ரெயின் எடுத்ததில்லை அல்லது எடுக்க ஆசைப்படுறீங்கன்னா இலங்கைக்கு போனால் நிச்சயமாக இதை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதே மாதிரி வந்து ஒரு வாழ்க்கை அமையிறண்டா மிகவும் கஷ்டம். சரி, இன்று நாங்கள் கோண்டாவில் வந்துட்டோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய் பாய்.